Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுமாக காயினின் மனைவி யார், காயினின் மனைவி யார் என்ற தலைப்பிலே நாம் தொடக்க நூலிலிருந்து ஒரு சில காரியங்களை இன்றைக்கு நாம் தியானிப்போம். தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர், நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியை நிலையிட்டு அலைகிறவனாயிருப்பேன், என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். காயின் ஆண்டவரிடத்திலே இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். அப்பொழுது உலகத்தில் இருப்பது ஆதாம், ஏவாள் மற்றும் காயின். ஆபேல் கொலை செய்யப்பட்டு விட்டார். மூன்று பேர் தான் இருக்கிறார். காயினை ஆண்டவர் அந்த தேசத்திலிருந்து துரட்டி வேறு தேசத்துக்கு துரத்தி விடுகிறார். என்னை கண்டுபிடிக்கிறவன் என்னை கொல்லுவானே என்று காயின் சொல்லும் பொழுது வேறு யார் அங்கே இருக்கிறார்? யார் அங்கே உருவானார்கள்? ஒரு சிலர் சொல்லுவார்கள், ஆதாம் ஏவாளுக்கு நிறைய பிள்ளைகள் பிறந்தார்கள், காயின் ஆபேலை மட்டும்தான் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் வேதம் அப்படி சொல்லவில்லை. அதற்கு ஆபேலுக்கு பதிலாக ஐந்தாம் அதிகாரத்தை சேத் என்ற ஒரு பிள்ளை ஆண்டவர் கொடுத்ததாக சொல்லுகிறார். அதன் பிறகு குமாரர்களையும் குமாரத்திகளையும் பெற்றுக்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அதே போல பதினேழாம் வருஷத்திலே நான்கு பதினேழிலே காயின் தன் மனைவியை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தாள் என்று சொல்லப்படுகிறது. எங்கிருந்து வந்தால் இந்த பெண்? யார் இந்த இவர் காயினுடைய மனைவி? இந்த கேள்விகளால் நமக்குள் இருக்கும்போது கத்தோலிக்க திருச்சபையிலே பலரிடம் நாம் கேட்கும் பொழுது சொல்லும் ஒரே பதில், பன்னிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து தான் வரலாற்றோடு தொடங்குகிறது, அதற்கு முன்னால் உள்ளதெல்லாம் உருவமாக எழுதப்பட்டது என்று சொல்லுகிறார். இருக்கலாம், அப்படியே இருந்தாலும் ஆவியானவர் சரியான சத்தியங்களை அங்கே கொடுத்திருப்பார். ஆனால் அந்த சத்தியம் என்ன என்பதை, சரியான உண்மை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள இந்த நாளிலே ஆசைப்படுகிறோம். எனவே காயினானவன் வெளியே சென்று ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் என்றால், வெளியே பார்ப்பவர்களை என்ன அடிப்பார்கள் என்று சொன்னால் வெளியே யாரோ இருக்கிறார் என்று அர்த்தம் உண்டு. இதைத்தான் தொடக்க நூல் ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருபத்தி ஆறாம் வசனத்திலே, பின்பு தேவன் தமது சாயலாகவும் ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியில் ஊறும் சகல பிராணி ஆளக்கடவர் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் என்று சொல்லி அவருடைய பூமி ஆளக்கூடிய ஆற்றலை அங்கே கொடுக்கிறார். ஆணும் பெண்ணுமாக ஒரே நேரத்தில் படைப்பதை அங்கே பார்க்கிறோம். அப்ப இதற்கு ஆதாம் ஏவாளை படைப்பதற்கு முன்னாலே ஆண்டவர் மனுக்குலத்தை படைத்து விட்டாரா? இது ஒரு கேள்வி. அப்பொழுது காயின் சொல்லுகிறபடி என்னை காண்பவர்கள் என்னை கொன்று போட என்றால் இந்த பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள் அந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? அவருடைய பிள்ளைகள் காயினை கொலை செய்து விடுவார்கள் என்று காயின் பயப்படுகிறானா என்ற ஒரு கேள்வி எழுது. நீங்கள் தான் இதை நன்கு ஆராய்ந்து தியானித்து ஒரு முடிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். காயின் தன் மனைவி அறிந்தான் என்று சொல்லி, அப்பொழுது இந்த சந்ததியிலிருந்து, பூமியில் வாழ்ந்த இந்த சந்ததியிலிருந்து காயின் தன் மனைவியை தேர்ந்து கொண்டானா? அடுத்த கேள்விக்கு ஒரு பதில் அங்கிருந்து கிடைக்கின்றது. ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளலாம், ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாற்றுக்கும் சேர்ந்து ஒரு பதில் கண்டிப்பாக நமக்கு வேதத்தின் வழியாக இருக்க வேண்டும். இப்பொழுது தே ஆறாம் அதிகார துவக்கத்திலே நாம் பார்க்கிறோம், தேவகுமாரர் மனுஷகுமாரர் அதிக சுதந்திரம் உள்ளவர் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தன் பெண்களை தேர்ந்து. யார் இந்த தேவகுமாரர், யார் இந்த மனுஷகுமாரர்? இங்கே ஒரு கேள்வி எழுது. ஒரு சிலர் சொல்வார்கள், விழுந்து போன தூதர்கள் தேவ தூதர்களாக வந்து மனுஷகுமாரோட உறவு கொண்டார்கள். தூதர்கள் எல்லாம் அரூபிகள், அவர்களுக்கு மனிதரோடு சேரக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. விழுந்து போன தூதர்களாக இருந்தாலும் அவர்கள் யாரேனும் ஒரு சரீரத்தை புகுந்துதான் கிரியை செய்ய முடிய, நேரடியாக அவர்களால் வந்து எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அரூபிகளாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்படித்தான் தேவன் அவர்களை படைத்தார். எனவே ஒரு சிலருடைய கூற்றுக்கள் அப்படி இருக்கின்றன. நாம் அதையெல்லாம் கவலைப்படாமல், யார் மனுஷகுமார் என்றால் காயின் பாவம் செய்தவன் ஆண்டவரை விட்டு விலகி போனான். ஆண்டவரை விட்டு விலகி போய் பூமியில் இருந்த மற்ற கோத்திரத்தோடு சேர்ந்தார் இல்லையா, அவர்களெல்லாம் மனுஷகுமாரர். ஆபிரகாமுக்கு சாரி ஆதாமுக்கு பின்னால் மீண்டும் ஒரு மகன் பிறக்கிறார், சேத். இவன் வழியாக வந்தவர்களாம் தேவபுத்திரர், தேவனோடு வாழ்கின்றவர்களாக இவர்கள் இருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இனத்தை உருவாக்குகிறார்கள், ராட்சசர் என்று சொல்லுகிறார்கள். ராட்சசர் என்றால் நீங்கள் நானும் கற்பனை பண்ணும்படி ஏதோ ஒரு பெரிய பெரிய உடம்புள்ளவர்களாக கிடையாது. ஒரு கோலியாத் ஒரு ராட்சசன் என்று சொன்னார்கள். ஆனால் ஆறு முழ உயரம்தான் இருந்தான். சிம்சோன் ஒரு ராட்சசன் போல் தான் இருந்தான். சவுல் கூட எல்லாரையும் விட உயரமாக இருந்தான். நாம் வாழும் மக்களை விட சற்று உயரமாகவும் கனமாகவும் இருப்பவர்களைத்தான் ராட்சசர் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு சந்ததி உண்டானனாலே தேவபுத்திரர் ஒரு புறம், மனுஷகுமாரர் ஒரு புத்திரம், ரெண்டும் சேர்ந்த ராட்சசர் ஒரு புறம் என்று மூன்று குலங்கள் தோன்றியதினாலே தேவன் மனஸ்தாபப்பட்டு உலகத்தை அழிக்க ஆயத்தப்படுத்துகிறார். அப்பொழுதுதான் நோவாவின் கண்களிலே ஆண்டவருக்கு தயவு, ஆண்டவரின் கண்களிலே நோவாவுக்கு தயவு கிடைத்து நோவாவும் குடும்பத்தாரும் காற்றப்படுகிறார். எனவே கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, படைப்பிலே முதலில் மனுக்குலம் படைக்கப்பட்டு பின்பு ஆதாம் ஏவாளும் உருவாக்கப்பட்டார்களா? காயின் எங்கே சென்று எங்கே செல்வதற்கு பயந்தான்? காயின் எங்கே சென்று பெண் கொண்டான்? யார் இந்த மனுஷபுத்திரர், யார் இந்த தேவபுத்திரர் என்பதற்கெல்லாம் என்னுடைய அறிவு கெட்டபடி நான் தியானித்தபடி ஒரு சில விளக்கங்களை கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இதற்கு மேல் நல்ல விளக்கங்கள் தெரிந்தால் என்னுடன் தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த விளக்கங்களை கொடுக்கலாம். இயேசுக்கு நன்றி, இயேசுக்கு புகழ். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு குறுஞ்செய்தியிலே உங்களை சந்திப்போம். பிரைத்தலாம்.